பரவாயில்லையே, இன்னைக்கு SRH வந்து ஸ்டார்டிங்ல தடுமாறினாலும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நல்ல ஸ்கோரை வந்து பஞ்சாப்க்கு எதிராக கொடுத்தாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு SRH பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்சுக்கும் பஞ்சாப்க்கும் நடக்கிற மேட்ச்ல பஞ்சாப் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. உண்மையிலே SRH பேட்டிங் பண்ணும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, இன்னைக்கு என்ன பண்ண போறாங்களோ, ஆல்ரெடி ஆர்சிபியோட சாதனையை வந்து முறியடிச்சிட்டாங்க, இன்னைக்கு அதே மாதிரி ஒரு நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை தாங்க ஸ்டார்டிங்ல வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும் நினைக்கும் போது அப்பதாங்க நாலாவது ஓவர் பவுலிங் போட அர்ஷ்தீப் சிங் வந்தாரு. வந்த மனுஷன் வந்து ரொம்ப அழகா டேஞ்சரான பிளேயரான ஹெட்டை வந்து தூக்கிட்டாரு. ஹெட்டோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அதே ஓவர்ல அதிரடி ஆட்டக்காரரான மார்க்ரமையும் வந்து டக் அவுட் பண்ணிட்டாருங்க. ஒரு ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்துனாரு. சரி, இவங்க ரெண்டு பேர் போனா என்னப்பா, அபிஷேக் சர்மா இருக்காரு, இவர் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு நினைச்சோம். அவரும் கொஞ்ச நேரத்திலே வந்து சாம்கரனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷல் பாட்டேல் இருந்துகிட்டு அவர் ரெண்டு விக்கெட் வந்து எடுத்து அசத்திட்டாரு. என்னப்பா நூறு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட் வந்து போயிருச்சு, இனி அவ்வளவுதான், இனி என்ன ஆக போகுது, இனி அவ்வளவுதான் நூத்தி ஐம்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிருவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ் ரெட்டியும் அப்துல் சமாதும் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நிதிஷ் ரெட்டி வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை பார்த்து ஒரு கட்டத்துல நம்ம என்ன நினைச்சோம்னா, கண்டிப்பா வந்து SRH இன்னைக்கு இருநூறு ரன்னு தொட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு நினைச்சோம். சோ இதே மாதிரி ரெண்டு பேர் நல்லா விளையாண்டுட்டு இருக்கும்போது அப்பதாங்க அர்ஷ்தீப் சிங் வந்தாரு. மனுஷன் இவங்களை விளையாட விட்டுருவேனா, நான் எப்படி பவுலிங் போடுறேன் மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா அப்துல் சமாதை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அவரை தான் அவுட் பண்ணாருன்னு பார்த்தா அதே ஓவர்ல நல்லா விளையாண்டு பட்டைய கிளப்பிக்கிட்டு இருந்த நிதிஷ் ரெட்டியே வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் சபாஸ் அகமது மட்டும் ஒரு கேமியோ இன்னிங்ஸை வந்து கொடுத்தனால இருபது ஓவர் முடிவுல SRH வந்து நூத்தி எண்பத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இன்னைக்கு SRH வந்து ஸ்டார்டிங்ல ஆரம்பிச்ச நிலைமைக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னைக்கு SRH வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்ல இருந்தே ரன்னை கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். அதுக்கு தகுந்தாப்புல எஸ்ஆர்ஹெச்ல வந்து நல்ல நல்ல பவுலர்ஸ்லாம் வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட தமிழக வீரரான நட்ராஜன்லாம் வந்திருக்காரு. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல பஞ்சாபை சாதாரணமா எடை போட முடியாதுங்க. ஏன்னா பஞ்சாப்ல வந்து சசாங்க் சிங் வந்து வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி போன மேட்ச் தோக்க இருந்த குஜராத் கூட தோக்க இருந்த மேட்சை வந்து ரொம்ப அழகா கடைசியில நின்று ஜெயிச்சு கொடுத்தாரு. அதே மாதிரி இன்னைக்கு அவர் வேற லெவல் இன்னிங்ஸை வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த மேட்ச்ல வந்து யார் வின் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு வந்து அர்ஷ்தீப் சிங் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதிகமான விக்கெட்டை எடுத்து அசைத்திட்டாருங்க. இவர் மட்டும் இந்த மாதிரி பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல அப்படின்னா இன்னைக்கு வந்து SRH வந்து ரன் மலைகளை வந்து கூச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பரான பவுலிங் வந்து கொடுத்திருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.